Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த முருங்கைக்கீரை பொரியல். கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இதை வந்து வாரத்துக்கு நீங்கள் ஒரு மூணு நாளாவது பொரியலாக எடுத்துக்கோங்க. இல்லை பருப்பில் கூட நீங்கள் போட்டு சாம்பார் மாதிரி செய்து சாப்பிடலாம். ரொம்ப அருமையான ஒரு முருங்கைக்கீரை. அந்த பொரியல் தான் இப்போ பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். முருங்கைக்கீரை நல்லா ஒரு கட்டை எடுத்திருக்கேன். அதுக்கு தே மூணு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான வேர்க்கடலை. நம்ம இன்னைக்கு தேங்காய் போட போகிறதுல, முட்டையும் உடச்சி ஊற்ற போகிறதுல, இன்னைக்கு வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அரைச்சி பொடி பண்ணி நம்ம முருங்கைக்கீரை போட போகிறோம். இதுதான் என்னோட இன்னைக்கு முருங்கைக்கீரை ஸ்பெஷல் இதுதான். வாங்க இப்போ வந்து கடாய் காஞ்சிருச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். சட்டுன்னு செய்திடலாம், ரொம்ப நேரம் எடுக்காது. இப்போ கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு வேணும்னா போட்டுக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உளுத்தம் பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற வரமிளகாய் ஒரு மூணு வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், அதை போட்டுட்டேன். இப்போ பொடி பண்ண இந்த தட்டி வச்சிருக்கிற இந்த பூண்டு போட்டுடுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். உளுந்து வந்து கொஞ்சம் ப்ரௌனாக மாறட்டும். இப்போ அடுத்தது கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுடுறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வாசனை மணமாக இருக்குது. பூண்டு வாசனை, இந்த உளுத்தம்பருப்பு, வெங்காயம் எல்லாமே வாசம் மணமாக வருது. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து டீப்பாக வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும், அவ்வளோதான். இப்போ கட் இப்போ கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற இப்போ க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற இந்த முருங்கைக்கீரையை போட்டுடலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது சூப்பாக கூட எடுத்து குடிச்சிக்கலாம். ரத்தமே இல்லை அப்படின்றவங்கெல்லாம், ஒரு அனிமிக்கா இருக்குதுன்றவங்க இந்த சூப்பை குடிச்சுக்கோங்க. நல்லா தண்ணி காய வச்சு ஒரு கைப்பிடி போட்டு சீரகம், பூண்டு இதெல்லாம் மிளகெல்லாம் தட்டி போட்டு ஒரு சூப்பாகவும் நீங்கள் குடிச்சிக்கலாம். இது எவ்வளோ நம்ம கீரை போட்டாலும் கொஞ்ச நேரத்தில் நல்லா நல்லா வதங்கி கம்மியாயிடும். இப்போ தேவையான சால்ட்டும் போட்டுடலாம். இப்போ தேவையான சால்ட்டு அவ்வளோதான். இந்த சால்ட்டெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இந்த கீரையிலேயே தண்ணி விடும். நம்ம வந்து அதிகமாக தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு மூடி போட்டு வேக விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே வேர்க்கடலையை போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். எப்போவுமே தேங்காய் போடுவோம், இல்லைன்னா முட்டை உடச்சி ஊற்றுவோம். இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து வேர்க்கடலையை போட்டு பொடி பண்ணி போட போகிறோம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது கீரையில், அதெல்லாம் வற்றட்டும். நான் தண்ணியே ஊற்றலை, அந்த கீரையில் இருந்த தண்ணியே தான். ரொம்ப சூப்பராக இருக்கும் முருங்கைக்கீரை, உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்து. வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாளாவது இது பொரியலாக எடுத்துக்கோங்க. ஒரு முட்டை இல்லைன்னா முட்டையை உடச்சி ஊற்றி கூட எடுத்துக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ரென்த்து தான், கால்சியம் இரும்பு சத்து கீரையில் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம், இல்லை தேங்காய் போட்டு சாப்பிடலாம், இல்லை இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணி சாப்பிடலாம். வேர்க்கடலையை போட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த வேர்க்கடலை கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையுமே போட்டுக்கலாம் அரைச்சி வச்சுருக்கிறது. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு முறை வேர்க்கடலை போட்டு ட்ரை பண்ணுங்கள். அவ்வளவுதான். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். அது கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் சூப்பராக வேர்க்கடலையை போட்டு அரைச்சி போட்டு முருங்கைக்கீரை ரெடி ஆகிருக்கு. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு சிலவங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, மற்றவங்களாம் பண்ணுறதில்ல. இருந்தாலும் பரவாயில்ல, என் என்கரேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.